வணக்கம் மக்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஹேமா. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். மலை பிரதேசத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதி மற்றும் ரிசார்ட் வரவேற்பறை. சனிக்கிழமை காலை 11 மணி. முந்தைய இரவின் காதல் தருணங்கள் விமலுக்கும் நிஷாவுக்கும் புதிய உற்சாகத்தை அளித்திருந்தது. சனிக்கிழமை காலையில் அவர்கள் மலை பிரதேசத்தை சுற்றி பார்க்க முடிவு செய்தனர். விமலும் நிஷாவும் கைகோர்த்தபடி மலையின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு நடந்து சென்றனர். விமல் தன் மொபைலில் GPS பார்த்து சரியான பாதையில் நடந்து கொண்டிருந்தார். விமல், நிஷா, இது ரொம்ப அடர்ந்த பகுதியா இருக்கு, நாம கவனமா போகணும், என் கையை விடாதே சுட்டி என்று அன்புடன் எச்சரித்தார். நிஷா, ஐயையோ பேபி, நீங்க ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? நான் உங்க கூட இருந்தா எந்த புலியும் பக்கத்துல வராது. என் சுட்டித்தனம்தான் உங்களுக்கு பாதுகாப்பு என்று சவால் விட்டாள். அவர்கள் ஒரு அருவியின் அருகில் வந்தனர். விமல் நிஷாவுக்கு அந்த அருவியின் அழகை ரசிக்க நேரம் கொடுக்க சில புகைப்படங்களை எடுப்பதற்காக பாதையை விட்டு சற்று விலகிச் சென்றார். விமல், நிஷா, நீ இங்கேயே நில்லு, நான் ஒரு நல்ல ஷாட் எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு 5 நிமிடத்தில் திரும்பி வருவதாக கூறிச் சென்றார். நிஷா தனியாக இருந்ததால் ஒரு சுட்டித்தனமான குறும்பை செய்ய முடிவு செய்தாள். விமல் தனியா வந்து என்னை தேடட்டும், அப்பதான் அவருக்கு என் மேல எவ்வளவு லவ் இருக்குன்னு தெரியும் என்று நினைத்தவள் அருகே இருந்த ஒரு சின்ன பாதைக்குள் விளையாட்டுத்தனமாக நுழைந்தாள். அவள் மேலும் சில அடிகளை எடுத்து வைத்தபோது அந்த பாதை இன்னும் அடர்த்தியாக மாறியது. திரும்பி பார்த்தபோது தான் வந்த பாதையை சரியாக அடையாளம் காண முடியவில்லை. நிஷாவுக்கு லேசாக பதட்டம் தொற்றிக் கொண்டது. ஐயையோ, நான் விளையாட ஆரம்பிச்சது இவ்வளவு பெரிய பிரச்சனையாக முடியுமே என்று அவள் பயந்தாள். விமலின் பதட்டம். விமல் சில நிமிடங்களில் அருவியின் அருகில் திரும்பி வந்தார். நிஷா அங்கே இல்லை. விமல், நிஷா, சுட்டி, எங்க போன என்று சத்தம் போட்டார். எந்த பதிலும் வரவில்லை. விமலுக்கு கைகள் நடுங்க ஆரம்பித்தன. நிஷா விளையாட்டாக எங்காவது மறைந்திருப்பாள் என்று முதலில் நினைத்தவர் பிறகு அவள் வைத்திருந்த கைப்பை கூட அங்கே இல்லை என்று பார்த்தவுடன் அவர் மனதில் ஒரு பயம் எழுந்தது. அடர்ந்த காடு, நிஷாவுக்கு காட்டுப்பாதைகள் பற்றி எந்த அறிவும் இல்லை. விமல் பதட்டத்தின் உச்சியில் நிஷாவின் பெயரை உரக்க கத்தினார். நிஷா டார்லிங், எங்க இருக்கே? ப்ளீஸ் என் கூட விளையாடாதே, இது எனக்கு பிடிக்கல. நிமலிடம் இருந்து எந்த பதிலும் வராததால் விமல் விரைவாக ரிசார்ட்டுக்கு திரும்பிச் சென்று அங்கிருந்த ஊழியர்களிடம் உதவியை கோரினார். அந்த மலைப்பிரதேசம் அவர்களுக்கு பழக்கப்பட்ட பகுதி என்பதால் சிலர் விமலுடன் தேடலில் இணைந்தனர். விமல் நிஷாவை தேடிச் செல்லும் ஒவ்வொரு அடியும் அவர் இதயத்தை துளைத்தது.
நான் ஏன் அவளை தனியாக விட்டுட்டு போனேன்? அவளுக்கு ஏதாவது நடந்தால் என்ன செய்வேன் என்று அவர் தன்னைத்தானே நொந்து கொண்டார். நிஷாவின் சுட்டித்தனம் கூட அவருக்கு இப்போது பெரிய கவலையாக இருந்தது. பயந்து போன சுட்டி நிஷா காட்டுக்குள் வெகு தூரம் செல்லாமல் ஒரு பெரிய பாறையின் பின்னால் பயந்து போய் அமர்ந்திருந்தாள். விமலின் பதட்டமான குரல் கேட்டு அவள் கண் கலங்கினாள். நான் ஒரு விளையாட்டுக்காகச் செய்தேன். என் பேபியை ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆக்கினேன் என்று அவள் அழுதாள். விமலின் குரல் அவளை நெருங்க நெருங்க நிஷா மெதுவாக, பேபி இங்கே இருக்கேன் என்று கத்தியாள். ஆனால் அவள் குரல் மிகவும் பலவீனமாக இருந்தது. விமல் நிஷாவின் மெல்லிய குரலை கேட்டதும் அந்த குரல் வந்த திசையை நோக்கி ஓடினார். ஒரு பாறையின் பின்னால் பயந்து போய் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்த நிஷாவை பார்த்ததும் விமலின் கண்களிலும் நீர் தழும்பியது. அவர் கோபத்தை மறந்து நிஷாவை நோக்கி ஓடினார். விமல் நிஷாவை தூக்கி தன் மார்போடு இறுக்கமாக அணைத்து கொண்டார். நிஷா, என்னம்மா இது? எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கே! நீ எங்க போன? உனக்கு ஏதாவது ஆகியிருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? நீ என்ன பயமுறுத்திட்டே சுட்டி என்று உணர்ச்சி பூர்வமாக கத்தினார். நிஷா விமலின் கழுத்தை இறுக்க அணைத்து கொண்டு, சாரி பேபி, நான் சும்மா விளையாட்டுக்காக போனேன். ஆனா எனக்கு பயமா இருந்தது. நீங்க என்னை விட்டு போயிடாதீங்க. நான் உங்க பேபி இல்லையா? என்னை பார்த்ததும் நீங்க இவ்வளோ கவலைப்பட்டீங்களா? நீங்க என்னை பார்த்தது போதும், என் பயம் எல்லாம் போயிடுச்சு என்று அழுது கொண்டே தன் குறும்பிற்கு மன்னிப்பு கேட்டாள். விமல் நிஷாவை விட்டு விலகாமல் அவள் முகத்தை தன் கைகளால் ஏந்திக் கொண்டார். விமல், உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியாதா நிஷா? நீ என் உயிர். உன்னை தேடின ஒவ்வொரு நொடியும் என் இதயமே நின்று போன மாதிரி இருந்தது. இனிமேல் இப்படி விளையாடக்கூடாது. நீ எனக்கு மட்டும் சொந்தமான சுட்டி வைஃப் என்று உறுதிபட கூறினார். அவர் நிஷாவின் நெற்றியில் ஒரு நீளமான ஆறுதல் நிறைந்த முத்தம் கொடுத்தார். நிஷாவின் சுட்டித்தனத்தால் ஏற்பட்ட அந்த பதட்டம் இப்போது அவர்களின் காதலை மேலும் ஆழப்படுத்தியிருந்தது. அவர்கள் இருவரும் கைகோர்த்தபடி ரிசார்ட்டுக்கு திரும்பி வந்தனர். அன்றைய மாலை முழுவதும் விமல் நிஷாவை ஒரு கணம் கூட தனியாக விடவில்லை. நிஷாவும் தன் தவறை உணர்ந்து விமலின் அருகிலேயே ஒட்டிக்கொண்டு தன் கலகலப்பான சுட்டித்தனத்தை குறைத்து கொண்டு அன்பான மனைவியாக இருந்தாள். மலை பிரதேசத்திலிருந்து வீடு திரும்பும் வழி. ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த கோவில் திருவிழா. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி. மலையின் அமைதியான ரிசார்ட்டில் இருந்து விமலும் நிஷாவும் தங்கள் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர்.
நிஷா விமலின் கையை பற்றி கொண்டு ஜன்னல் வழியாக வெளியே தெரியும் பச்சை வயல்களையும் மண் வீடுகளையும் ரசித்துக் கொண்டே வந்தாள். விமல், என்ன சுட்டி, இப்போ ரொம்ப அமைதியா இருக்கே, நேத்து ராத்திரிக்கு பிறகு ஒரு மாதிரி அடங்கி போயிட்ட போல இருக்கே என்று கிண்டல் செய்தார். நிஷா, ஐயையோ, அப்படிலாம் இல்லை பேபி. நேத்து நான் செஞ்ச குறும்பு தான் உங்க லவ்வை எனக்கு இன்னும் நல்லா புரிய வச்சது. அதான் இப்போ உங்க மேல பாசம் பொங்குது. ஆனா இந்த சத்தம் இல்லாம போறது எனக்கு பிடிக்கல என்று சிணுங்கினாள். திடீரென தூரத்தில் வண்ண விளக்குகளும் உற்சாகமான இசையும் கேட்டது. ஒரு சிறிய கிராமத்து கோவில் திருவிழா அது. நிஷா, ஹே பேபி, அங்க பாருங்க, கோவில் திருவிழா நடக்குது போல. நாம இங்க கொஞ்ச நேரம் நிறுத்தலாமா? கிராமத்து திருவிழானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் ப்ளீஸ் என்று ஆர்வமாக கெஞ்சினாள். விமல் மறுக்க மனமில்லாமல் காரை ஒரு மரத்தடியில் நிறுத்தினார். கிராமத்து நாடகம். அவர்கள் திருவிழா நடக்கும் திடலுக்குச் சென்றனர். அங்கே ஒரு சிறிய மேடையில் நாடகம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு கலைஞருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட நாடகம் பாதியில் நின்றது. நாடக அமைப்பாளர் கையில் மைக்குடன் மேடைக்கு வந்தார். ஐயா, நாடகத்தை முடிச்சே ஆகணும். இங்க இருக்கிறவங்க யாராவது இந்த புதுசா கல்யாணமான பொண்ணு கேரக்டருக்கு நடிக்க முடியுமா? அவங்க கணவர் கேரக்டருக்கும் ஒருத்தர் வேணும். நகைச்சுவை நாடகம்தான், யாராவது வாங்க என்று பொதுமக்களிடம் கோரினார். நிஷாவுக்கு இதைவிட சிறந்த சந்தர்ப்பம் இல்லை. அவள் விமலின் கையை பிடித்து இழுத்தாள். நிஷா, பேபி, நமக்கு கிடைச்ச வாய்ப்பு, வாங்க நாம நடிக்கலாம். விமல், என்ன நிஷா, நீ என்ன பேசுறே? இதெல்லாம் நமக்கு எதுக்கு? நான் எப்படி மேடையில் ஏறி நடிப்பா என்று திகைத்துப் போனார். நிஷா, சீரியஸ் பாஸ், இங்க பாருங்க, மேடையில் ஒரு நிமிஷம் என் பேபியா மட்டும் இருங்க, போதும், நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவரை மேடைக்கு பக்கமாக இழுத்துச் சென்றாள். விமலுக்கு வேறு வழியின்றி தயக்கத்துடன் மேடை ஏறினார். நாடகத்தின் பெயர் ஆபீஸ் பாஸ் vs சுட்டி வைஃப். சுட்டியின் நகைச்சுவை வெடி நாடகம் தொடங்கியது. விமல் ராஜா தன் அலுவலக வேலைகளை பற்றி சலிப்படைவது போலவும், நிஷா ராணி தன் கணவரின் பாசத்திற்காக கெஞ்சுவது போலவும் காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. முதல் வசனம் விமலுக்கு. ராணி, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. நேரா கிளம்பி நாளைக்கு ஆபீஸுக்கு போகணும். நீ என்னை சும்மா விடமாட்டியா? நிஷா வசனத்தை மாற்றிக்கொண்டாள். ஐயையோ, என் பேபிக்கு ஆபீஸ் டென்ஷனா? நீங்க ஆபீஸிலிருந்து திரும்பின உடனே எனக்கு சாக்லேட் முத்தம் கொடுக்கலனா நான் உங்க மொபைலை எடுத்து உங்க பாஸுக்கு நான் உங்க பேபின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுவேன். மேடையில் அனைவரும் திகைத்துப் போனார்கள். விமல் அதிர்ச்சியில் உறைந்து சிரிப்பை அடக்க முடியாமல் அவர் முகமே சிவந்து போனது. பார்வையாளர்கள் ஆரவாரத்துடன் கைதட்டினர். விமல் கஷ்டப்பட்டு சிரிப்பை அடக்கிக் கொண்டு, என்ன பேசுறே ராணி, இதெல்லாம் நாடகத்தில் இல்லையே.
நிஷா விமலை பார்த்து கண்ணடித்தாள். ஆமா, நாடகத்துல இல்ல, ஆனா என் பேபி நிஜத்துல அப்படித்தான். இவரை கூப்பிட்டாதான் என் சுட்டி வைஃப் கேரக்டர் மக்களுக்கு நல்லா புரியும். அடுத்த காட்சியில் விமல் தன் மனைவியிடம் கோபமாக பேசுவது போல வசனம். விமல் தயக்கத்துடன், இனிமே நீ எந்த குறும்பும் பண்ணக்கூடாது, சொன்னா கேளு. நிஷா திடீரென விமலின் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு பேசிய வசனம், நான் ஏன் என் பேபியை பார்த்து பயப்படணும்? நான் உங்க சுட்டிதானே. நீங்க நேத்து காட்டுல என்னை தேடினப்போ உருகி உருகி அழுதீங்களே, நீங்க தான் என் பேபி. என் மேல கோபப்பட்டு பார்த்தால் நான் உங்களை இப்படித்தான் ரொமான்ஸ் பண்ணி அடக்கிடுவேன். விமலுக்கு தன்னுடைய நிஜ வாழ்க்கையின் ரகசியங்கள் எல்லாம் மேடையில் அம்பலமான அதிர்ச்சி. அவர் முகத்தை மறைத்து கொண்டு வெடித்துச் சிரித்தார். அந்த கள்ளமில்லா நகைச்சுவைக்காக கிராமமே கைதட்டி ரசித்தது. நாடகம் முடிந்ததும் நாடக அமைப்பாளர் ஓடி வந்து விமலையும் நிஷாவையும் பாராட்டினார். உங்க ரெண்டு பேரின் ஜோடியும் நகைச்சுவையும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நிஷாமா, உங்க வசனங்கள் எல்லாம் அசத்தல். நாடகமே சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. விமல் நிஷாவை அன்புடன் அணைத்து கொண்டு, நிஷா, நீ என்னையே மிரட்டிட்டியே, என் சீக்ரெட் எல்லாம் மேடையில் சொல்லிட்டியே. நிஷா சிரித்தபடியே, இதுதாங்க பேபி என் சுட்டித்தனம். நாடகமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்க எப்பவும் என்னோட பேபி தான். அந்த காதலை நான் எங்கும் மறைக்க மாட்டேன். அந்த சாதாரண கிராமத்து மேடை விமல் நிஷாவின் காதலுக்கு மேலும் ஒரு மறக்க முடியாத சுவாரஸ்யமான தருணத்தை சேர்த்தது.